சங்க பத்தி சொல்லுங்க ஐயா.
இது வந்து வலம்புரி சங்கு இது. இந்த வலம்புரி சங்கு, மற்ற சங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லெஃப்ட் ஹேண்டு, இடது கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு சங்கு மட்டும் தான் வலது கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இது வெறும் முழுக்க முழுக்க பூஜைக்கு மட்டும் உபயோகப்படுத்தக்கூடியது. வீட்டில் வச்சாலும் பூஜை ரூமில் தான் வைக்கணும். கோவிலுக்கும் இது பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி சங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி சங்கு, இது எல்லாமே நார்மல். இது எல்லாமே நான் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஷோகேஸில், ஃபிஷ் டேங்க்கில், டேபிள் மேலே அந்த மாதிரி வைக்கலாம். இதெல்லாம் விலை குறைவு, 100 ரூபா, 200 ரூபா தான். பூஜைக்கு உண்டான சங்கம் மட்டும் கொஞ்சம் இது ஆகும். இது வந்து மகாலட்சுமி சங்கு சொல்லுவாங்க. உள்ள திருநாமம் கோடு இருக்கும்.
ஓ ஓ
இது பூஜை அறையில் ஒரு சின்ன பிளேட்டில் பச்சை அரிசி கொட்டிட்டு அது மேலே இப்படி வச்சிடணும். சாமி ஃபோட்டோ எப்படின்னா இப்படி. இது வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இது இந்த மாதிரி இருக்கும். இங்கே ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு டெய்லியும் பூ போட்டு வச்சு பூஜைக்கு யூஸ் பண்ணலாம். நல்ல வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது வந்து விநாயகர் சங்கு. விநாயகர் முகம் வடிவு கொண்டது. விநாயகருக்கு இதில் வந்து விளக்கேற்றலாம். விநாயகர் முன்னாடி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கும் இது பண்ணலாம். கோமதி சக்கரம் அங்கே இருக்கு பாருங்க, கோமதி சக்கரம். வீட்டில் வாஸ்து பிரச்சனை தீர்க்கும், மகாலட்சுமி கடாட்சம் கொடுக்கும். வீட்டு வாசல் சால கிராமம் இருக்குது, லக்ஷ்மி சோழி இருக்குது, உபய சங்கு மாலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. ஒரு ஒரு சங்குக்கும் ஒரு ஒரு விளக்கம்.